ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். கிரக நிலை மாற்றங்கள்ங்க. இந்த கிரக நிலைகள் மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்று பேச போறோமுங்க. அவசியமா இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல எத்தனையோ எத்தனை பேர் ஜாதகம் பார்த்திருக்கீங்க? நீங்க ரிஷப ராசியா இருக்கலாம், மேச ராசியா இருக்கலாம், ஏன் பன்னெண்டு ராசியில ஏதோ ஒரு ராசியா நீங்க இருப்பீங்க. இப்ப இந்த ராசிக்காரர்கள் இவங்க தான் இதை பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லைங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே நாங்க இந்த விஷயத்த போடுறோமுங்க. ஒளிப்பதிவா நாங்க பதிவேற்றி உங்களுக்கு கொடுக்குறோமுங்க. அதுல ரொம்ப முக்கியம், நீங்க பார்த்துட்டு யாரும் பார்க்கலன்னா கூட நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குமுங்க. ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்துமுங்க. அதுல அப்படி ஒரு தருணம் தாங்க இந்த காலகட்டம். இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை எளிதா கொடுக்கக்கூடிய நேரங்க. ரொம்ப கனவு கண்டு இருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களை ரொம்ப கனவா வச்சிருந்தாங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்திருந்தேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்பல்கள் பல புலம்பல்கள் கூட நம்ம மனசுல இருக்குமுங்க. அதுக்கெல்லாம் இப்ப ஒரு தீர்வு முத்தாய்ப்பா ஏற்படக்கூடிய நேரம் தாங்க. தீர்வுனா என்னன்னா நம்ம நினைக்கிறது நடக்கும், அதுதாங்க தீர்வு. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்குதுங்க. எதை செஞ்சா நமக்கு எளிமையா தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி அழகா உங்களுக்கு பரிகாரத்தோடு சொல்ல போறேங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கிரக பெயர்ச்சிகளுங்க. சுக்கிர பகவான், ராகு பகவான், சனி, சூரியன், budhan, செவ்வாய், குரு, கேது பகவான் எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்ப பாசிட்டிவா நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்துவதற்கான பதிவு தாங்க இது. அதுல முக்கியமா ஒரு நான்கு கிரகங்கள் நம்மளை மிரள வைக்க போகுதுங்க. பாத்தீங்களா, ஆண்டவனுடைய உத்தரவு தாங்க அது. அந்த நான்கு கிரகங்கள் அதுக்கு நாம என்ன ஸ்ரேயஸ் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் உங்களுக்கு தகவலா கொடுக்கிற அரிய சந்தர்ப்பம்ங்க. வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் போவோம். வருமுன் காப்பதுதான் அறிவாளிங்க. வந்த பின் ஒரு விஷயத்தை பார்த்து நொந்து போறவர்கள் ஏமாளி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. என்னைக்குமே ஏமாளியா இருக்காம அறிவாளியா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள்ங்க. ஆனா என்னைக்கும் இந்த உலகம் அறிவாளியை ஏத்துக்கிட்டு இந்த உலகம் அறிவாளிகளுக்கு பாராட்டு விழா நடத்தி இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு உண்மையை சொன்னாலோ, ஏன் ஒரு அரசாங்கமே செய்ய முடியாததை நம்ம செஞ்சாலோ அவ்வளவு பெரிய பாராட்டெல்லாம் நமக்கு கிடைக்காதுங்க.
அப்ப இந்த உலகம் மெச்சற அளவுக்கு நாம நடந்துக்கிட்டாலும் உலகம் நமக்கு ஒரு சிபாரிசும் பண்ணாதுங்க. இது நிறைய இடத்துல மிதுன ராசிக்காரர்கள் வருத்தப்படுற ஒரு விஷயமுங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் பிறப்புல ரொம்ப அயோக்கியனா இருந்தேன் சார், நான் நல்லவனா பிறக்கிறேன் சார், நான் சில கெட்டதும் பண்ணியிருக்கேன் சார், ஆனா இப்ப நல்லவனா இருக்கிறேன் சார், நான் பொதுவா பிறந்ததுல இருந்தே ரொம்ப நல்லவன் சார், இப்ப ரொம்ப நல்லவனா இருக்கிறேன் சார், நான் பிறந்ததுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி இப்ப ஒரு ஸ்திரத்தன்மைக்கு அடைஞ்சிருக்கேன் சார், ஆனா என்னன்னே தெரியல, எங்களை யாருமே ஒரு ரெகக்னைசேஷன் பண்ண மாட்றாங்க, அங்கீகாரம் அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க சீக்கிரமா கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு நிறைய மினு மிதுன ராசிக்காரர்கள் சொல்றத கேட்க முடியுதுங்க. உலகம் நல்லவர்களை என்னைக்கும் ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டமுங்க. நல்லவர்களுடைய செயல் போய் மனிதர்களுடைய மத்தியில பட்டு மனசு பக்குவமாகித்தான் உங்களை ஏத்துக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் உங்களால உதவியை அடைஞ்சிட்டாரு, பணம் பதவி ஒரு நல்ல விஷயத்த பயன் அடைஞ்சிட்டாருன்னா அவர் உங்களை விட மாட்டாருங்க. அதை அடையிற வரைக்கும் அதை அடையிற வரைக்கும் உங்களை தூற்றுவாருங்க. அதுக்கு கவலைப்படாத நெஞ்சம் தான் மிதுன ராசிக்காரங்கங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு குரு சப்போர்ட் பண்றாருங்க. உங்களை தலை குனியாம பாத்துக்க போறாருங்க. குரு இப்ப என்ன பண்றாருன்னா, தலை குனியாம ஒரு மனுஷனுடைய பெரிய பலமே தலை குனியறது இருக்கக்கூடாதுங்க. ஒரு காலகட்டத்துல நம்ம பண்ண தப்பு, நம்மளுடைய கெட்ட விஷயங்களை கூட இப்ப யாராவது தோண்டி எடுக்க முயற்சி பண்ணி நம்மளை ஏதாவது சின்ன பின்னமாக்கலாம்னு கூட யோசிப்பாங்க. நம்ம சின்னதா யோசிச்சிருப்போம், அவன் பண்ணி இருப்பான் கெட்டதா, ஆனா அவனுக்கு அது வெளியில தெரியாதுங்க, அவனே மாட்டிப்பான், பொதக்குழியில அவனே போய் மாட்டிப்பாங்க. நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க. நம்ம யாருக்கும் நேரடியா கெடுதல் பண்ணது கிடையாதுங்க, மறைமுகமா கெடுதல் பண்ணதும் கிடையாதுங்க. மிதுன ராசி ஆனா கெட்ட சகவாசங்கள் நம்ம போய் கலந்திருக்க வாய்ப்பு உண்டுங்க. எப்படின்னா அவன் கெட்டவன்னு தெரியாமலே உள்ள போயிருப்போமுங்க, தெரிஞ்ச பிறகு ஓடி வந்துருவோமுங்க, தலை தெறிக்க வந்துருமுங்க. அங்கதான் சுவாமி நமக்கு இருக்கிறாருங்க. சிவபெருமான் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்க பக்கத்துல விளையாடுவாருங்க. அதனால சில சோதனைகள் வரும்போதெல்லாம் வார்த்தையை விட்டுறாதீங்க. வார்த்தைய ரொம்ப கம்முன்னு பிடிச்சுக்கோங்க. வார்த்தைய ரொம்ப நல்லா அழகா பேசுங்க, யதார்த்தமா பேசுங்க, அன்பா பேசுங்க, கருணையா பேசுங்க. சிரிச்ச முகத்தை அதிகமா வச்சுக்கோங்க. ஸ்மைல், இந்த போட்டாக்காரங்களாம் சொல்லுவாங்கல்ல நிறைய இடங்கள்ல, எல்லா இடங்கள்லயும் பார்க்கலாம், கொஞ்சம் சிரிங்க அப்படின்னு. ஏன்னா அது மிஸ்ஸிங், அதனால சிரிங்கன்னு வாங்க. நான் போட்டோ போஸ்ட் கொடுக்கும்போது மட்டும் என்ன யாருமே எந்த போட்டாக்காரர் இன்னைய வரைக்கும் சொன்னதே கிடையாதுன்னு சொல்லுவீங்க. ஏன்னா என் முகம் நான் போட்டோனாலே இல்லை, எப்பயுமே சிரிச்ச முகமாகவே இருப்பேன். அது கொடூர கொடூரமா இருக்காது. சிரிக்கிறதுனால என்ன சார், நான் நூறு வயசு வாழ்வே வாழ வேணான்னு எனக்கு தெரியாது. வாழ்ற இந்த நிமிடம் எனக்கு நிம்மதியா இருக்கு. கவலை எல்லாம் இல்லாம இல்ல, நிறைய கவலை இருக்கு, கஷ்டம் இருக்கு, வருத்தம் இருக்கு, வகையா இருக்கு, பக்க பக்கமா இருக்கு. அதை பத்தி எல்லாம் நமக்கு அது எண்ணம் வராமல் இருக்குதுங்க. சிரிப்பு சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கு சொந்தமான கையிருப்புங்க. அதுவே சிரிப்பு மனுஷனுடைய பெரிய சொத்துங்க. இன்னொருத்தவன் நம்மளை பார்த்து சிரிக்காம இருக்கணும்னா நாம முதல்ல சிரிச்சுக்கணுமுங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆயிடணுமுங்க.
இல்லையா? மன அழுத்தம் குறைஞ்சிருமுங்க. அப்ப இந்த மன அழுத்தத்தை குரு குறைக்கிறாருங்க. செவ்வாய் பாருங்க, உங்க ராசிக்கு கிரக பலனா பார்க்கும்போது செவ்வாய் உச்சம் பெற்ற வீடுங்க. அவர் ரொம்ப பெரிய பலத்தை உங்களுக்கு கொடுக்கறாருங்க. தெய்வீக ஸ்தானத்தை கொடுக்கறாருங்க. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. எட்டுல செவ்வாய் இந்த ஒன்னு ரெண்டு மூணு ஏழு எட்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. இந்த எட்டாம் இடத்துல மிதுன ராசிக்கு இருக்கும்போது செவ்வாயினால நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க. உடம்புல ஆரோக்கியம், ஐஸ்வர்ய யோகம் இதெல்லாம் ஏற்படுதுங்க. மனக்கசப்புகள் விலகுதுங்க. சில பேருக்கு சில ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தி இருப்பாருங்க சுவாமி. நான் இல்லைன்னு எல்லாம் சொல்லலைங்க. இந்த மனக்கசப்புகள் இப்ப விலகும் பொழுது உறவுகளால லாபம் ஏற்படுமுங்க. நம்ம யார் மேலையாவது ரொம்ப அக்கறையா இறக்கப்படுவோம், பாவப்படுவோம், பாவமா இருக்குடா உன்னை பார்த்தாவா அப்படின்னு அதுல உ அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு ஆசை வருமுங்க. அது மாதிரி பெரிய ஆபத்தான ஒரு பள்ளம் இருக்குங்க. ஆபத்தா ஒரு டீ டூ வீலரோ ஓட்டுறீங்க, இந்த செவ்வாய் இப்ப என்ன பண்ணுவார், உங்களை அழகா மாத்தி கொண்டு போயிடுவாருங்க. சில பேர் நம்ம தேவையில்லாம சண்டை போட்டுக்கிற இடத்துல சூசகமா வெளியில வர்றதுக்கு வாய்ப்புகளை சிவபெருமான் ஏற்படுத்துறாருங்க. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா ஒன்பதாவது வீட்டுல சுக்கிரன் இப்ப எட்டுல இருக்கிறாருங்க. ஒன்பதுக்கு வர போறாருங்க. சுக்கிரன், ராகு, புதன் இவங்கெல்லாம் இருக்கும்போது பல பேருடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நேக்கு போக்கா அழகா நீங்க இப்ப பல காரியங்களை சாதிக்க போறீங்க. நேக்கு போக்கா இதெல்லாம் ஒரு நல்ல டேலண்ட் டைமுங்க. ரொம்ப சிரிச்ச முகமா பல விஷயத்த ஹேண்டில் பண்ணுங்க. பத்துல சனி பகவான் பதவி ஸ்தானத்தை கொடுத்து நமக்குள்ள ஒரு பலத்தை நிரூபிக்க போறாருங்க. ஸோ கிரகங்கள் எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிங்கா இருக்காங்கங்க. இந்த சப்போர்ட்டிங்கான டைம்ல துஷ்டமான விஷயங்களை பத்தி மட்டும் சிந்திக்காதீங்க. ஒரு மனிதன் துஷ்டமான விஷயங்களை சிந்திக்கிறான் அப்படின்னா அது பிரச்சனைகளை கொடுத்துருமுங்க. இப்ப போய் பயந்துடாதீங்க. பெரிய ஏதாவது அதிரி புதிரியான காரியங்களை இறங்கிடாதீங்க. யாராவது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிளாக் மேஜிக் அது மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி இறங்காதீங்க. கெட்டவர்களோடு நட்பு கொள்ளாதீங்க. எனக்கு அவர் நல்லவருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அதுக்கு ஒரு காரணத்தை பூசிக்காதீங்க. உங்களுக்கும் அவர் கெட்டவராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதை கொஞ்சம் முன் யோசனையா எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த காலகட்டத்துல இந்த மிதுன ராசிக்காரர்கள் அவசியம் நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நடராஜ பகவானை வழிபாடு பண்ணணுங்க. நடராஜரை யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்களோ, நடராஜரை தரிசனம் பண்றீங்களோ, நடராஜரோட சகஸ்கரநாமம் படிக்கிறீங்களோ, எதிரிகளோட கொட்டத்தை அடக்க முடியுமுங்க. உங்களை யாரும் வாழ விடாம கஷ்டப்படுத்துறாங்களோ அவங்கள நம்ம தடுத்து நிப்பாட்ட முடியுமுங்க. இதை இப்ப பண்றதுக்கு சரியான நேரமுங்க, பண்ணுங்க. அதே மாதிரி உப்புன்னு சொல்லுவாங்க, கல் உப்பு. அதை உங்க கையில அப்படி புடிச்சு அதை பிடிக்கும் போது உங்களுக்கு வலிக்கணுமுங்க. அப்படி புடிச்சு நல்ல ஒரு புடி உப்பு வீட்டு பெண்கள் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் வீட்டுல இருந்தீங்கன்னா உங்க வீட்டு பெண்கள்கிட்ட சொல்லி செய்யுங்க. இல்ல நீங்களே மிதுன ராசி செய்யலாமுங்க. கல் உப்பை கையில எடுத்து தலைய மூணு தடவை இப்படி சுத்தி ஒரு பக்கெட் தண்ணியில போட்டுருங்க. கா காலையில கார்த்து காலையிலயும் நைட்லயும் போடணுமுங்க. காலையில எடுத்து ஓடுற தண்ணியில அதை விட்டுடுங்க. உங்க திருஷ்டி எல்லாம் விலகிடுமுங்க. எங்க வெளியில போயிட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ள வரும்போது காலை அலம்பிட்டு உள்ள வாங்க. மிதுன ராசிக்காரர்கள் இந்த நேரத்துல நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷமுங்க. நலஸ் லட்சுமி நரசிம்மர் துதின்னு இருக்குங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா படிங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை லட்சுமி நரசிம்மர் துதி படிச்சீங்கன்னா கடன் அடையுமுங்க. யாருக்கும் கை கட்டி நிக்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. லட்சுமி நரசிம்மர் யதார்த்தத்தை உணர வச்சு நம்மளை உயர்த்துவாருங்க. செஞ்சு பாருங்க, நல்ல விஷயமுங்க. தெய்வ அனுகிரகம் பரிபூரணமா மிதுனத்துக்கு உண்டாகுமுங்க. மிதுனம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் காலகட்டமா இது இருக்குதுங்க. ராசி அதிபதி budhan அஸ்தமஸ்தானத்துல சஞ்சரித்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பாக்குறாருங்க. பணம் சம்பாத்தியத்திலும் குடும்ப தேவைகளை நிறை நிறைவு செய்வதிலும் கவனம் செலுத்துவீர்கள். வீடு, வாகனம், சொத்து, திருமணம், புத்திர பிராப்தம் போன்றவற்றின் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். புதிய உத்தியோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கூலி தொழிலாளிகளுக்கு ஒப்பந்த வேலை கிடைக்குமுங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு கிடைக்க வாய்ப்புள்ளதுங்க. பண்டிகை கால விடுமுறை பயனுள்ளதாக அமையுமுங்க. எதிர்பாராத பண வரவுகளால் கையிருப்பு சேமிப்பு உயருமுங்க. சில மறைமுக எதிர்ப்புகள் போட்டிகளை சந்திக்க நேர்ந்தாலும் வெற்றி நிச்சயமுங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குமுங்க. குடும்ப விஷயங்களில் மற்றவர்கள் தலையிடுவதை புறக்கணிக்கவுமுங்க. அவல் பாயாசம் படைத்து மகாவிஷ்ணுவை வழிபடுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல சுலபமா முடிந்துவிடும் நினைக்கிற காரியம் கூட கொஞ்சம் சா தாமதமாகலாமுங்க. ரா ராசிக்கு எட்டுல சஞ்சரிக்கும் ராசி அதிபதி budhan மனதில் இருந்த கவலையை போக்கி நிம்மதி தருவாருங்க. அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கலாமுங்க. வெளியூர் பயணம், அதன் மூலம் அலைச்சல் உண்டாகலாமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நடந்து முடியுமுங்க. தேவையான பண உதவி சற்று தாமதமா கிடைக்கலாமுங்க. தொழில் தொடர்பா எதிர்பார்க்கும் உதவி கிடைக்குமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்குமுங்க. அவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தருமுங்க. கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுமுங்க. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாமுங்க. பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்குமுங்க. அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் கைகூடுமுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் தேவைங்க. ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிப்பது நல்லதுங்க. நீண்ட நாட்களா எதிர்பார்த்திருந்த நல்ல தகவல் வந்து சேருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. பண வரவு அதிகரிக்குமுங்க. எதிர்பாராத செலவுகளும் ஏற்படுமுங்க. குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை அனுமதிக்காதீர்கள். சிலருக்கு நீண்ட நாட்களாக நிறைவேற்றாமல் விடுபட்ட குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படுமுங்க. அலுவலகத்துல உற்சாகமா உங்கள் பணிகளை செய்வீர்கள். ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்திலிருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்குமுங்க. வியாபாரத்துறையில இருப்பவர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தொடங்கலாமுங்க. விற்பனையும் லாபமும் அதிகரிக்குமுங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமான உறவு ஏற்படுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் கூடுதலால் சற்று சிரமப்பாடு ஏற்படுமுங்க. உறவினர்கள் அனுசரணையாக இருப்பார்களுங்க.
அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவது mirugasirisham மூன்று நான்காம் பாதங்களுங்க. இந்த காலகட்டத்துல தங்கள் நிலையை கருத்தில் கொள்வதோடு வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்தணுமுங்க. வழக்குகள் வெற்றியை தருமுங்க. புதிய வீடு கட்டும் முயற்சி நிறைவேறுமுங்க. வாகனம் வாங்குவீர்கள். வாடிக்கையாளர்களோட வருகை அதிகரிப்பதால வியாபாரங்களோட லாபம் பெருகுமுங்க. முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகுமுங்க. சக ஊழியர்களால அனுகூலம் உண்டாகுமுங்க. இரண்டாவதா பாத்தீங்கன்னா thiruvathirai நட்சத்திரக்காரங்கள். இந்த காலகட்டத்துல புதிய முயற்சிகளை நன்கு ஆலோசித்த பிறகே செயல்படுத்தணுமுங்க. கூட்டாளிகளும் நண்பர்களும் அனுசரணையாக இருப்பார்கள்ங்க. கடன் கொடுக்காமல் முடிந்தவரை தவிர்க்கவுங்க. பழைய கடன்களை சீரிய முயற்சியின் பேரில் படிப்படியா திருப்பி செலுத்தி விடுவீர்கள்ங்க. வியாபாரத்துல நூதன யுக்திகளை புகுத்தி லாபத்தை பெருக்குவீங்க. வங்கிகளிடமிருந்து எதிர்பார்த்த கடன் மானியத்துடன் கிடைக்குமுங்க. மனசோர்வு நீங்கி எதையும் சாதிக்கும் அளவுக்கு தன்னம்பிக்கையுடன் நிகழ்வீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாகுமுங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா punarpoosam ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்க. இந்த காலகட்டத்துல நீங்க பொறுப்புடனும் கவனப்படுத்த கவனத்துடனும் செயல்படுவீர்கள். மேலிடத்தின் கருணை பார்வை உங்களுக்கு உந்து சக்தியாக அமையும். சில நேரங்களில் மன வருத்தத்திற்கு ஆளாவீர்கள். பயணங்களால் நன்மை உண்டாகுமுங்க. தாய் வழி உறவில் நன்மை வந்து சேருமுங்க. தேவைக்கேற்ப வருமானத்தை காண்பீர்கள். உங்களின் திறமைகள் வெளிப்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய சொத்துக்களை வாங்குவீர்கள். பெண்மணிகளுக்கு இன்று புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்குமுங்க. பெரியோர்களோட ஆதரவு நிறைந்திருக்குமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ஏழு மற்றும் ஒன்பதுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் முருகனுங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யவுங்க. ஆடும் பரிவேல் அனிசவேல் என பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. அடுத்ததா இன்னொரு பரிகாரம் சொல்ற, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ ஆஞ்சநேயரை வியாழக்கிழமைகளில் வெண்ணெய் சாற்றி வணங்க மனதுல தைரியம் உண்டாகுமுங்க. எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் ஏற்படுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.